திருவாரூர் நகர பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது இம்முகாமில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகன சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பொதுமக்கள் கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு சான்றிதழை வழங்கினார் திருவாரூர் நகர பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகன சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு நகராட்சி இருபத்தி மூன்று முப்பது வார்டுகளில் உள்ள பொதுமக்களிடம் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு மின்னணு குடும்ப அட்டையில் பெயர் மாற்றம் செய்து சொத்து வரியில் பெயர் மாற்றம் செய்து வகுப்பு சான்று வருமான சான்றுகளை பயனாளிகளுக்கு வழங்கினர் இம்முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற விடுபட்ட மகளிர் வழங்கிய விண்ணப்பங்கள் நாற்பத்தைந்து நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர் உங்களுடைய ஸ்டாலின் திட்டம் முகாமில் அரசு அலுவலர்கள் பொதுமக்களிடம் தொடர்ந்து மனுக்களுக்கு நடவடிக்கை மேற்கொள்வது வரவேற்பு பெற்றுள்ளது இம்முகாமில் வருவாய் கோட்டாட்சி சத்யா நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர் நியமனக்குழு உறுப்பினர் பிரகாஷ் வட்டாட்சியர் ஸ்டாலின் நகர்மன்ற உறுப்பினர்கள் சங்கர் ரஜினி சின்னா புருஷோத்தம்மன் வரதராஜன் உட்பட காவல்துறை அனைத்து அலுவலர்கள் கலந்து கொண்டனர் 結構な感じで。